அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் avinashi. அவினாசியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா thekkalur அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்தில் இருக்கோங்க. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா திவ்யா டைரி ஃபார்ம்னு ஒரு 10 வருடமாக இந்த டைரி farm இயங்கிட்டு இருக்கு. இவங்க வந்துட்டு அதிக அளவில் மாடுகள் வந்து கறவை மாடுகள் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு 15 மாடு பக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதுதாங்க இங்கே வந்திருக்கோம். விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா மாடுகளும் நல்ல மாடுகளாக இருக்குது. இந்த வீடியோ பதிவு ஒரு ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த டைரி ஃபார்மோட ஓனரை வந்து பார்த்துட்டு அவர் என்னென்ன விலையில் மாடுகள் இருக்குது, எப்படிலாம் மாடுகள் பராமரிக்கிறார், என்ன ஏதுன்னு முழு விவரங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்களை வந்து அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணா.
அண்ணா நம்ம இருக்கிற இடம் வந்துங்க திருப்பூர் மாவட்டம் avinashi வட்டம், அவினாசிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ல தெக்கலூருங்கிற கிராமத்தில் இருக்கிறேங்கண்ணா. நம்ம டைரி farm நேம் வந்துங்க திவ்யா டைரி ஃபார்முங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்க.
திவ்யாங்கிறது என்னுடைய பொண்ணு நேமுங்க.
ஓகே.
பொண்ணுடைய நேமில் தான் நம்ம திவ்யா டைரி ஃபார்ம்னு வச்சிருக்கிறேங்கண்ணா. நம்ம இடத்துல வந்துங்க எப்பவுமே ஒரு 10 to 15 மாடுகள் விற்பனைக்கு ரெகுலராக இருந்துகிட்டே இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. ஆ சரிங்கண்ணா.
எந்த நேரத்தில் யார் தொடர்பு கொண்டாலும் தேவைப்படுற மாதிரி மாடுகள் எடுத்துக்கலாங்கண்ணா.
இல்லை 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 அண்ணா, இப்போ நம்ம டைரி farm வந்து எத்தனை வருடமாக இயங்கிட்டு இருக்குங்கண்ணா?
அண்ணா நம்ம டைரி farm ஒரு 10 வருஷமாக நடத்திட்டு இருக்கிறேங்கண்ணா.
10 வருஷமாக நடத்திட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம டைரி ஃபார்மில் வந்து எத்தனை மாடுகள் இன்னைக்கு விற்பனைக்கு இருக்குங்கண்ணா?
ஆமாங்கண்ணா. அண்ணா விற்பனைக்கு ஒரு 15 மாடுகள் விற்பனைக்கு இன்னைக்கு இருக்குதுங்கண்ணா.
15 மாடு விற்பனைக்கு இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஓகே. இப்போ இந்த 15 மாடும் சினை மாடா இல்லை கன்று மாடுங்களா?
அண்ணா எல்லாமே சினை மாடுகளாக தான் இருக்குதுங்கண்ணா. எல்லாமே ஒரு 15 to 20 நாட்களில் கன்று என்ற மாதிரி சினை மாடுகளாக தான் இருக்குதுங்கண்ணா.
சினை மாடாக தான் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
அண்ணா இப்போ 15 மாடு சினை மாடு தான் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த ஒவ்வொரு மாடுகளும் வந்துட்டு என்னென்ன விலை நிலவரங்க இருக்குங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, 15 மாடு நம்ம இடத்துல விற்பனைக்கு. அண்ணா இந்த மாடு வந்துங்க தலையீத்துங்க, 6 பல்லு போட்டிருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
மாடு சுழி சுத்தமான மாடுங்க, நல்ல கலரான மாடுங்க, நல்லா ப்ரீடான மாடுங்கண்ணா.
ஆ. சரிங்கண்ணா.
நல்லா சின்ன கொம்புல நல்லா அழகான ப்ரீடான மாடுங்கண்ணா.
ஆ. ஆ. சரிங்கண்ணா.
நல்லா மடிக்காம ரொம்ப சாதுவான மாடுங்க.
ம்.
யார் பெண்கள் குழந்தைங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பால் கறந்துக்கிற மாதிரி ரொம்ப சாதுவான மாடு தாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. சரி அண்ணா, இப்போ நம்ம மாடெல்லாம் வந்து எங்கே எடுக்கிறோன்னா?
அண்ணா நாம் வந்து கிராமத்தில் வந்துங்க, இங்கே நம்ம இதில் கிராமத்தில் வந்து ஒரு 50 கிலோமீட்டர் சுத்த அளவில் விவசாயிகிட்ட இருந்து நேரடியாக வாங்குறேங்கண்ணா.
நேரடியாக வாங்கிட்டு இருக்கீங்க.
நேரடியாக தான் வாங்குறேங்க, நேரடியாக விற்கிறேங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா.
அண்ணா இப்போ இந்த மாடெல்லாம் வந்து இன்றைக்கி என்னென்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது?
அண்ணா ப்ரைஸ்ன்னு அண்ணா ஸ்டார்டிங் வந்துங்க ஒரு 70,000 ரூபாயிலேருந்து 1,20,000 ரூபா வரைக்கும் நல்லா தரமான மாடு இருக்குதுங்கண்ணா.
நம்மள்ட்ட வந்து ஸ்டார்டிங் ரேஞ்சு என்னென்ன ரேஞ்சில் இருந்து? ஆ.
நம்ம எடுக்கிறது வந்துங்க ஃபர்ஸ்ட் ஈத்து, செகண்ட் ஈத்து, தேர்ட் ஈத்து அவ்வளோதான் எடுப்பேங்கண்ணா.
சரிங்கண்ணா.
தேர்ட் ஈத்துக்கு மேலே மாடுக்கு நம்ம எடுக்கிறது இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே
ஆமாங்க, ஏன்னா தேர்ட் ஈத்துக்கு மேலே மூணாவது ஈத்துக்கு மேலே இருக்கிற மாடு எடுத்தோம்னா கொடுக்கும்போது வாங்கிட்டு போகிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாயிருதுங்க. அதனால ஃபர்ஸ்ட்டு, செகண்டு, தேர்டு 3 ஈத்து வரைக்கும் தான் நம்ம மாடு அதிகமாக எடுக்கிறேங்கண்ணா.
ஓகே ஓகேங்க. சரி சரிங்க சரிங்க.
கிராமத்தில் தான் எடுக்கிறேங்கண்ணா.
அண்ணா இப்போ இந்த மாடு என்ன விலைண்ணா வரும்?
அண்ணா இது மாடு தலையீத்துங்கண்ணா.
சரிங்கண்ணா.
பல்லு 6 பல் போட்டிருக்குதுங்கண்ணா.
ஆ.
6 பல் மாடுங்க.
ஓகேங்க.
தலையீத்துங்க, 6 பல் போட்டிருக்குதுங்கண்ணா. பல் 8 பல்லும் கரெக்டாக இருக்குதுங்க.
ஆ.
பல் 6 பல்லுங்க.
சரிங்க. ஆ.
மாடு சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா ப்ரீடான மாடு, நல்ல கலரான மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா. ஆ.
நல்ல பேட்ச், நல்ல பேட்சில் நல்ல ப்ரீடான மாடுங்க. நல்லா மடிக்காமுங்க.
சரிங்கண்ணா.
கண்ணு போடுறதுக்கு இன்னொரு 15 to 20 நாள் பிடிக்குங்கண்ணா.
15 to 20 நாள் பிடிக்கும்.
20 நாள் ஆகுங்க.
ஆ.
மாடு நல்லா சாதுவான குணங்கண்ணா. யார் வேணாலும் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க, யார் வேணாலும் பால் கறந்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
நல்லா சாதுவான குணத்தில் இருக்குதுங்கண்ணா மாடுங்க.
ஆ. சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
இது விலை என்னென்ன சொல்கிறீங்க?
ஆனால் இது விலை 1,10,000 ரூபா சொல்லுதுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. விலை ஃபிக்ஸடு இல்லைங்க. அப்புறம் நேரில் வந்தாங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
சரி. அதாவது உங்கள்கிட்ட 70,000த்துலேருந்து மாடு இருக்குது.
70,000 ரூபா ஆரம்ப விலை. 70,000லேருந்து 1,10,000 ரூபா வரைக்கும் மாடு இருக்குதுங்க. மாட்டை பொறுத்து விலை முன்பின் மாறுங்கண்ணா. ஃபிக்ஸடாக சொல்லிங்க, மாட்டை பொறுத்து முன்பின்னா மாறுங்கண்ணா.
சரி சரிங்க. ஆ. ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா. இந்த மாதிரி மாடுகள்லாம் எடுத்தோம்னாக்கா ஒரு 5 ஈத்து 6 ஈத்து கூட வச்சு கறக்கிற அளவுக்கு.
அண்ணா இந்த மாடு என்ன பால் கறக்குண்ணா?
ஆனால் இந்த ஈத்து ஒரு 15 to 18 litre வரைக்கும் கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
15 to 18 litre.
18 litre அது பராமரிக்கிற முறையில தான் இருக்குதுங்கண்ணா கறவை கறக்கிறதுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா. அண்ணா இது மாடு ரெண்டாவது ஈத்து மாடுங்க. பல்லு 6 பல்லுங்கண்ணா.
சரிங்க. ஓகே.
நல்லா மடிகாமான மாடுங்க. நல்லா காம்பு வளர்த்தி, கருப்பு காம்புல காம்பு நல்லா வளர்த்தியான காம்புங்க.
சரிங்கண்ணா.
மாடு வந்து சுழி சுத்தமான மாடு, நல்லா பிரீடான மாடுங்கண்ணா.
ஆ.
இதுவும் மாடு நல்லா சாதுவு, சுழி சுத்தம் எல்லாமே இருக்குதுங்கண்ணா. இது வந்து தலையீத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 9 8 அந்த மாதிரி கறந்துருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓ.
இந்த இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக கறவை திறன் எதிர்பார்க்கலாங்கண்ணா. மாடு தீன் தண்ணிக்கு எதுக்கும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க. ம்.
மாடு இந்த மாடெல்லாம் நம்ம கிராமத்துல விவசாயிகிட்ட காலில் அண்ணாங்கால் போட்டு கிராமத்துல மேஞ்ச மாடுங்க. நம்ம சந்தையில வாங்குறதோ அது மாதிரிலாம் எதுவும் எடுக்கிறது இல்லைங்க.
ஓகே ஓகேங்க.
கிராமத்துல விவசாயிகிட்ட இருந்து நேரடியாக எடுத்து நேரடியாக விற்பனை பண்றாங்கண்ணா.
சரிங்க. இதோட அப்ராக்சிமேட் ரேட் என்னென்ன வரும்?
ஆனால் இது ஃபைனலாக ஒரு 90,000 ரூபா சொல்லுதுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ரெண்டாவது ஈத்து மாடுங்க. இது ஒரு 15 to 20 நாள் ஆகும் கண்ணு ஈன்றக்குங்க.
காம்பு வந்து கருங்காம்பு.
ஆமாங்கண்ணா. 4 காம்பு கருங்காம்பு, 4 காம்பு நல்லா வளர்த்தி எல்லாமே இருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஓகே. சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
ஆனால் இது மாடு தலையீத்துங்க.
சரிங்கண்ணா.
2 பல் தான் போட்டிருக்குதுங்க.
ஓ!
மாடு பார்த்தீங்கன்னா இன்னும் கண்ணு ஈன்றதுக்கு ஒரு 15 to 20 நாள் ஆகுங்க.
கொஞ்சம் சின்ன மாடு தான். என்னண்ணா?
ஆமாங்கண்ணா, அளவான மாடுங்க.
ஆ.
ஆனால் வயசு வந்து கம்மியாக இருக்குங்க. 2 பல் தான் போட்டிருக்குதுங்கண்ணா.
ஓ!
ஒரு கண்ணுக்குட்டியோட வயசு மட்டும்தான் இப்போ எத்திக்கு இருக்குதுங்க. ஆனால் சின்ன வயசுலேயே சினை ஆயிடுச்சுங்க.
ஓகே.
2 பல் தான் போட்டிருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது மாடு வந்து கொம்பு இல்லாத மொட்டை மாடு டைப்புங்கண்ணா.
ம்.
கொம்பு இல்லாத மொட்டை மாடுங்க.
சரிங்க.
மாடு நல்லா கலரு, நல்லா காம்பு பாருங்கண்ணா. நல்லா கருப்பு காம்புல காம்பு நல்லா வளர்த்தி பாருங்க.
அதான். ம். சரிங்க.
நல்லா காம்பு இப்பவே எந்த அளவுக்கு நல்லா வளர்த்தி அதெல்லாம் இருக்குதுங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா.
இது ரேட்டுங்கண்ணா?
ஆனால் இது ரேட்டு 75 ரூபா சொல்லுதுங்க. சொல்கிற விலை ஃபிக்ஸட் இல்லைங்க. கொஞ்சம் முன்ன பின்ன நேரில் வந்தாங்களா அனுசரிச்சு கொடுக்கலாம்.
இது பால் எவ்வளோண்ணா வரும்? ஒரு
ஆனால் தலையீத்துல இந்த ஈத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 லிட்டர் பால் நம்ம கேரண்டி எதிர்பார்க்கலாங்கண்ணா. ஏன்னா மாடு பிரேடில் இருக்குதுங்க, கலர்ல ஹெச்எப்ல இருக்குதுங்க.
ஆ.
கேரண்டி ஒரு 13 லிட்டர் கேரண்டி எதிர்பார்க்கலாங்கண்ணா.
13 லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
ஒரு 13 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
சரிங்க.
நம்ம தீன் கொடுக்கறத பொறுத்து பால் முன்ன பின்ன மாறலாங்கண்ணா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா.
அண்ணா அடுத்த மாடு பார்க்கலாங்களாண்ணா?
ஆனால் இந்த மாடு 2 பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
2 பல்லு தலையீத்துங்கண்ணா.
ஆ.
இதுவும் சுழி சுத்தமான மாடு தாங்கண்ணா. 2 பல்லு தான் போட்டிருக்குதுங்க.
ஓகேண்ணா. ஆ.
கருப்பு அதிகமாக வெள்ளை கம்மியான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
உடல் ஃபுல்லாக அதிகமாக கருப்பு இருக்குங்க. காலு வாலு தலையில நெத்தியில இதுல மட்டும் வெள்ளை அதிகமாக இருக்குங்கண்ணா.
ஓகே.
இது நல்ல குணமான மாடு தாங்கண்ணா. இங்கே பாருங்கண்ணா, நல்லா காம்பு பாருங்க.
அதான், அதான், அதான்.
ஒரு 2வது ஈத்து 3வது ஈத்து மாட்டுக்கு உண்டான காம்பு வளர்த்தி கணம் எல்லாமே இருக்குங்கண்ணா.
ம். அதான்.
நல்லா சாதுவான மாடுங்க. இன்னும் கண்ணு ஈன்றதுக்கு ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
ம். 20 நாள் இருக்குங்க.
ஆமாங்கண்ணா, 20 நாள் டைம் இருக்குதுங்க.
சரி, சரிங்க. ம்.
மாடு நல்ல மாடுங்கண்ணா. நல்லா பெருங்கூட்டா வருங்கண்ணா. இப்போ 2 பல்லையே நல்லா சைஸாக ஓவர் சைஸில் இருக்குதுங்க.
ஓகே.
இன்னும் அடுத்த ஈத்து அதுக்கு அடுத்த ஈத்துல மாடு இன்னும் நல்லா பெருவட்டில் வந்துருங்கண்ணா.
சரிங்க. அதான், அதான்.
ஒரு 3 ஈத்து கறந்துட்டு விற்றாலும் மறுபடியும் இன்னும் மாடு பெருசாயிருங்க. விலையில குறையாதுங்கண்ணா.
இது விலை என்ன வரும்?
நான் விலை 1.5 சொல்லுதுங்க. சொல்கிற ரேட்டு ஃபிக்ஸட் இல்லைங்க.
ம்.
நேரில் வந்தாங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே.
யாருக்கிட்டையும் நம்ம பிடிவாதமாக பேசுறது இல்லைங்க.
சரிங்கண்ணா.
மாடு பிடிச்சி வந்தாங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா இந்த மாடு எத்தனாவது ஈத்து மாடுங்கண்ணா?
ஆனால் இது 2 ஈத்து முடிஞ்சு 3வது ஈத்து மாடுங்க.
ஆ.
கடைப்பல் முளைச்சிருச்சுங்கண்ணா. 2 பக்கம் 8வது பல்லு வந்து கடைப்பல் முளைச்சிருச்சுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது மாடு சுழி சுத்தமான மாடுங்க.
சரிங்கண்ணா. ஆ.
மாடு நல்லா கலர்ல பேட்சில் நல்லா பேக் வெயிட்டான மாடுங்க.
ஓகே.
நல்லா பின்னாடி எலும்பு கனமான மாடுங்க.
அதான், அதான்.
மாடு அதுவும் இதுவும் ரொம்ப நல்ல சாதுவான மாடுங்கண்ணா. நம்ம முடிஞ்ச வரைக்கும் சாதுவாக இருந்தால் மட்டும்தான் எடுக்கிறேங்கண்ணா.
ம். ஓகே. சரி.
சாதுவாக இருந்தால் தான் கொடுக்குறேங்க. விலை 1000 ரூபா எச்சா இருக்கட்டும் கம்மியாக இருக்கட்டும் அது வேற பிரச்சனைங்கண்ணா.
ஓகேண்ணா. ஆ.
வாங்கிட்டு போறவங்க ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் உட்காந்து பால் கறக்கிற மாதிரி கொஞ்சம் சாதுவான மாடு தான் நம்ம கிராமத்தில் பார்த்து எடுக்கிறேங்கண்ணா.
சரி, சரி. ஆ.
பாருங்க, இந்த மாடுமே யார் வேணாலும் கறந்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒன்று கண்ணு போட்டால் கறவை கால் அணைக்கிறது அந்த மாதிரி பிரச்சனைகளும் எதுவும் வராதுங்கண்ணா. நல்லா சாதுவாக இருக்குங்க.
கண்டிப்பாங்க.
நல்லா கலரான மாடு, நல்ல பிரீடு பாருங்கண்ணா. நல்ல ஐஜெர்சி பிரீடான மாடுங்க.
அதான், அதான்.
ஆமாங்கண்ணா.
நல்ல மாடுங்க. இது ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா கண்ணின்றக்குங்க.
இது விலை என்னங்கண்ணா வரும்?
நான் விலை இது 95,000 ரூபா சொல்லுதுங்க. ஃபிக்ஸட் இல்லைங்கண்ணா, எல்லாமே முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க.
ம்.
நம்ம இடத்துல எப்பவுமே ஒரு 15 மாடு ரெகுலராக இருந்துகிட்டே இருக்குங்க.
அதான். ஓகேண்ணா.
அவங்களுக்கு என்ன விலையிலேருந்து என்ன விலை வரைக்கும் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா இது பால் கறவை என்னென்ன வரும்?
அண்ணா இது கறவைத்திறன் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் செகண்ட் ஈத்தில் வந்துங்க காலையில் 10 லிட்டரு, சாயந்தரம் 8 லிட்டரு, 18 லிட்டரு இந்த மாடு கறந்துருக்குதுங்க.
சரிங்கண்ணா. ஓ!
அதுலேருந்து இன்னும் இந்த ஈத்து அதிகமாக தான் ஆகுங்கண்ணா. செகண்ட் ஈத்தில் 18 லிட்டரு கறந்துருக்குதுங்கண்ணா.
இது தேர்ட் ஏத்துங்க.
இனி போட்டால் தேடு ஈத்துங்கண்ணா.
ஓகே.
மாடு சுழி சுத்தங்க, நல்ல கலரு பேட்சான மாடுங்கண்ணா.
இன்னும் 20 நாள் இருக்குங்களா?
இன்னொரு 20 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா இது ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அண்ணா வர சொல்லுங்கண்ணா. நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை பார்த்து நேரில் வந்தாங்கன்னா நேரில் வந்தால் கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்குறாங்கண்ணா. நான் ஃபிக்ஸடாக எதுவும் சொல்லிங்க. நேரில் வந்து மாடு பிடிச்சதுன்னா அவங்களும் எடுத்துகிட்டு போய் நல்லா இருக்கட்டுங்க, விலை கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரிங்கண்ணா, சரிங்க. ஆ.
எதுவுமே நம்ம சொல்றது ஃபிக்ஸடான ரேட் இல்லைங்க. நேரில் வந்து மாடு பிடிச்சதுன்னா கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா.
ஆனால் மாடுங்க வந்து எல்லாமே நல்ல மாடுக, குணமான மாடுக, சுழி சுத்தமான மாடுக, நல்ல கலரில் நல்ல மாடுக தான் நம்ம எடுக்கிறோங்கண்ணா.
ஆ. சரிங்கண்ணா. ஓகே.
ஆமாங்கண்ணா.
அண்ணா இந்த மாடுங்கண்ணா?
அண்ணா இது ரெண்டு பல் தான் போட்டிருக்குதுங்கண்ணா. தலையீத்து மாடுங்க.
ஓ!
மாடு வந்து ஒயிட் அதிகமாக கருப்பு கம்மியான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒயிட் மெஜாரிட்டிம்பாங்கண்ணா இந்த மாட்டைங்க.
ஆ, ஆ.
கலர் வந்து ஒயிட் கலர் அதிகமாகவும் கருப்பு கலர் கம்மியாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
நல்லா கொம்புங்க, நல்லா மாடுங்கண்ணா. நல்லா அது இதுவும் அதே மாதிரி தாங்க. தலையீத்தா இருந்தா கூட நல்லா காம்பு பாருங்க, நல்லா மச்சக்காம்பு, கருப்பு சிவப்பு கலந்த மாதிரி மச்சக்காம்புல வந்திருக்குங்க.
ஆ. அதான், அதான்.
4 காம்பு நல்ல இடைவெளியில நல்ல காம்புகளோட இருக்குதுங்கண்ணா.
ஓ! சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
அடுத்த இது இன்னும் மாடு பெருசாயிருங்க. இப்போதான் 2 பல் போட்டிருக்குதுங்க, அதனால வயசு கம்மிங்க.
ஆ.
அடுத்த இதுக்கு இன்னும் மாடு பெருசாயிரும். அடுத்த இதுல ஒரு 4 பல் 6 பல் அந்த மாதிரி தான் வருங்க. இன்னும் மாடு பெருசாயிருங்கண்ணா.
அண்ணா இதோட விலைங்கண்ணா எப்படிங்கண்ணா?
ஆனால் விலை ஒரு 75,000 சொல்லுதுங்கண்ணா. கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ஆ.
ஃபிக்ஸடாக சொல்லிங்க, ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லியிருக்கிறேங்க.
சரிங்கண்ணா, சரிங்க.
ஒரு நேரில் வந்தாங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ம். கொடுத்துடலாம்.
மாடு தீன் தண்ணிக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா கிராமத்தில் இருந்த மாடு தாங்கண்ணா, விவசாயிகிட்ட இருந்த மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே.
ஓகே அண்ணா இந்த மாடு 4 பல்லுங்க, தலையீத்துங்கண்ணா, சினையா இருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆ. ஆ.
இன்னொரு 10 to 15 நாள் கண்ணின்ற மாதிரி கண்டிஷன்ல இருக்குதுங்க. இது கருப்பு அதிகமாக ஒயிட் கம்மியாக இருக்கிற மாதிரி பிரீடுங்கண்ணா.
சரிங்க, சரிங்க. ஓகேண்ணா.
நல்லா கிராமத்துல பாருங்க, காலில் 2 கால்லையுமே அண்ணாங்கால் போட்டு கிராமத்துல அப்படியே தோட்டத்துல மேஞ்ச மாடுங்க.
ஆ. ஓ! அதான், அதான், அதான். தார் அப்படியே தெரியுதுங்க.
விவசாயி கிட்ட இருந்த ஆமாங்கண்ணா. கால் தார பாருங்க, 2 காலையும் அண்ணாங்கால் போட்டு வெயில்ல மழையில எல்லாம் மேஞ்ச மாடுங்க.
ம். சரி. சரிங்க.
எல்லா கிளைமேட்டுக்குமே செட் ஆகக்கூடிய மாடுதாங்கண்ணா.
ஆ.
அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. 4 பல்லுங்க.
சரிங்கண்ணா.
கண் ஈன்றதுக்கு இன்னொரு 10 to 15 நாள் ஆகுங்கண்ணா.
அண்ணா இந்த மாடு பால் எவ்வளோண்ணா வரும்?
அண்ணா இந்த இது ஒரு 12 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
12 லிட்டர் கறக்கும்.
12 லிட்டர் கறக்குங்க.
ம்.
அப்புறம் அதுலேருந்து தீன் கொடுக்கறத பொறுத்து அதிகமாகிறது குறையிறது அவங்க கையில் இருக்குங்கண்ணா.
அதான்.
பசுந்தீவனம் அடர் தீவனம் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து பால் கறவைத்திறன் மாறுபடுங்கண்ணா.
சரிங்க.
ஆமாங்க அண்ணா இது 65 ரூபா சொல்லுதுங்க.
அதோட ப்ரைஸுங்கண்ணா?
கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ம். கொடுக்கலாங்க.
ஆமாங்க, 4 பல்லுங்கண்ணா.
அதான், அதாங்க.
ஆமாங்க.
ஆனால் இந்த மாடு நல்ல பெருமாடாக இருக்குது.
அண்ணா இது மாடு 6 பல்லுங்க, தலையீத்துங்கண்ணா.
ஓகே. ஓ, தலையீத்துலேயே 6 பல்ல வந்துடுது என்னண்ணா?
மாடு 6 பல். ஆமாங்க, மாடு வந்து நல்லா வயசுல வந்துதான் சினையாயிருக்குதுங்கண்ணா.
ம்.
2 பல் 4 பல்ல சினையாங்க.
சரி சரிங்க.
இது மாடு 6 பல் ஆயிட்டா சினையாயிருக்குதுங்க. பல்லு 6 பல்லுங்க, 2 பக்கம் சிறுபல் நிற்குதுங்கண்ணா.
ஓகே ஓகே.
பாருங்கண்ணா, 2 பல்லுக்கும் சிறுபல் இருக்கு, பல்லு 8ம் கரெக்டாக இருக்குதுங்க.
ஆ சரிங்க. அதான் அதான்.
6 பல் மாடுங்கண்ணா.
சரிங்க.
மாடு சுழி சுத்தமான மாடுங்க.
ம்.
மாடு என்னுடைய ஹைட்டுக்கு நீளம் பாருங்க, ஒரு ஆளுடைய ஹைட்டுக்கு இருக்குங்கண்ணா.
சரிங்க.
நல்லா ஹைட்டு வெயிட்டான மாடு, நெட்டு நீளம்.
அதான் அதான்.
ஒரு பண்ணையாளர்களுக்கு ஏற்ற மாடுங்கண்ணா. இந்த ஒரு 20 லிட்டர் கேரண்டியாக கறக்கக்கூடிய மாடுங்க.
20 லிட்டரு கறக்கும் என்னண்ணா?
கேரண்டியாக கறக்குங்கண்ணா. நல்ல ப்ரீடான மாடுங்க, நல்ல கலரு, நல்ல மடிகாம்பு மாடு.
ம் ம்.
இன்னொரு 4 நாள் 5 நாளுக்குள்ள கண் ஈன்ற மாதிரி கண்டிஷனில் இருக்குதுங்க.
அதான் அதான்.
இந்த ஈத்து வந்து ஒரு 20 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நல்லா ஒரு பண்ணையாளர்களுக்கு ஏற்ற மாடுங்கண்ணா.
ஓகே.
பால் பண்ண வைக்கிறவங்களுக்கு 2 மாடு வைக்கிறதுக்கு ஒரு மாடு வச்சாலும் அதுக்கு உண்டான அளவுக்கு பால் கறக்குங்கண்ணா.
இது வந்து தலையீத்து மாடு தான்.
தலையீத்தாங்கண்ணா, 6 பல் ஆயிருக்குதுங்க.
ஆனால் 6 பல்லு.
தலையீத்து மாடு தாங்கண்ணா.
இது விலைங்கண்ணா?
அண்ணா இது விலை 1,20,000 ரூபா சொல்லுதுங்க.
ம்.
ஃபிக்ஸட் இல்லைங்கண்ணா, வர சொல்லுங்க, முன்ன பண்ண கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே.
விவசாயிகளுக்கு நம்ம முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
கொடுக்கலாங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
பண்ணையாளருக்கு ஏற்ற மாடுங்கண்ணா, நல்லா பெரும் மாடுங்க.
அதான் அதான்.
ஆமாங்கண்ணா. இந்த ஈத்து ஒரு 20 லிட்டர் பால் கேரண்டி எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குதுங்கண்ணா.
அதான் அதாங்க. மாடு நல்ல பெருமடியாக வருது என்னண்ணா?
ஆமாங்கண்ணா. ஆனால் நல்லா குணமான மாடுங்க, எந்த விதமான குறும்புகளோ சாதுவோ அதெல்லாம் எதுவும் இல்லைங்கண்ணா.
அதான் அதான். மிஷின் கறவைக்குலாம் ஏற்ற மாடு என்னங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, பண்ணைக்கு ஏற்ற மாடுங்க. நம்ம கிட்ட இருக்கிற மாடுங்க 100க்கு 99% இந்த மாதிரி சாதுவாக இருந்தால் மட்டும்தான் எடுப்பாங்கண்ணா.
ம்.
இந்த உதைக்கிற மாடுங்க, குறும்பு பண்ற மாடு நம்ம எடுக்கிறது இல்லைங்கண்ணா.
ஓ
நம்ம லோக்கலில் கொடுக்குறோம், ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டு பாலுக்கு நிற்கலன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வரக்கூடாதுங்க.
சரிங்க சரிங்க.
அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கிற மாடு எல்லாமே சாதுவான மாடு தான் அதிகபட்சமாக எடுக்கிறேங்கண்ணா.
ஓகேங்க. அதான் அதாங்கண்ணா.
கிராமத்தில் விவசாயிகிட்ட பார்த்து எடுப்பேங்கண்ணா.
ம். மாடு நல்ல மினுமினுப்பு இருக்குங்க. ம்.
ஆமாங்க, நல்லா வளர்த்திருக்காங்க.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா. அண்ணா இந்த மாடு எத்தனாவது ஈத்து மாடுங்கண்ணா?
அண்ணா இது மாடு தலையீத்துங்க, இப்போதான் 2 பல் போட்டிருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா. Okay okay.
ஆமாங்கண்ணா. மாடு நல்லா ரிங் கொம்பு இல்லைங்க, நல்லா ப்ரீடான கொம்புங்க, நல்லா பேட்சில் கலரில் நல்லா மடிக்காம்பு, நல்லா சிறந்த கிடாரிங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க. ஓகே.
கரவத்திறன் பார்த்தீங்கன்னா இந்த ஈத்தை ஒரு 18 லிட்டர் டு 20 லிட்டர் வரைக்கும் கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
அதான் அதான்.
கண் ஈன்றக்கு இன்னொரு 10 டு 15 நாள் ஈணுங்கண்ணா. முன்ன பின்ன ஈணுங்க, ஒரு 2 நாள் முன் பின்ன ஈணுங்க.
சரிங்கண்ணா.
மாடு நல்ல பேட்சில் நல்ல கலரில் நல்ல ஹைட் வெயிட்டில் நல்ல மாடுங்க, நல்ல ப்ரீடான மாடுங்க.
அதான் அதான். ம்.
2 பல் தான் போட்டிருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அடுத்த ஈத்துக்கு 4 பல் 6 பல்லும் போது இன்னும் மாடு இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் பெரிய மாடாகவே ஆயிருங்கண்ணா.
பெரிய மாடு பெருமாடாயிரும்.
ஆமாங்கண்ணா.
ம்.
இதுவும் மாடு நல்ல குணமான மாடு தாங்கண்ணா. ஒன்றும் இடிக்கிறதோ உதைக்கிறதோ பொம்பளைக்கு பிடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க.
அதான் அதான்.
நம்ம கிட்ட இருக்கிற மாடு எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் சாதுவான மாடு தான் அதிகமாக இருக்குங்கண்ணா.
ஆனால் இது கொஞ்சம் காம்பு கொஞ்சம் சிறுங்காப்பாக இருக்குது. மிஷின் கறவை போடலாமா?
ஆனால் இது தலையீத்துங்கண்ணா, அதனால இவ்வளோ இருக்குங்க.
மிஷின் கறவை போடலாமாண்ணா?
ஆனால் தாராளமாக போட்டுக்கலாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை வராதுங்க.
தாராளமாக போடலாம்.
இங்கே பாருங்க, நல்லா காம்பு வளர்த்தியெல்லாம் இருக்குதுங்க, கனம் இருக்குதுங்க.
ஆ அதான் அதான். ம்.
ஃபர்ஸ்ட் ஈத்து தானுங்கண்ணா. ஒரு 10 நாள் கண்ணு போட்டு கண்ணு ஊட்டி கறந்தோம்னாக்க மறுபடியும் இன்னுமே கொஞ்சம் காம்பு வளர்த்தி வந்துருங்கண்ணா.
அதான் அதான். தளர்வு வரும். ஆ
இன்னும் காம்பு வளர்த்தி வந்துருங்கண்ணா.
அதான் அதான்.
இன்னும் கை வச்சு பால் கறக்காத மாடுங்க, அதனால கண்ணு ஊட்டும் போது இன்னும் காம்பு சொரப்பு வளர்த்தி வந்துருங்கண்ணா.
ஆ சரிங்க சரிங்க.
எந்த தப்பு வராதுங்கண்ணா.
நல்லா சாதுவான மாடுங்க.
அண்ணா இது ப்ரைஸுங்கண்ணா?
நான் விலை 1,05,000 ரூபா சொல்லுதுங்க. கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ம். தலையத்துங்கிறப்பே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் வந்துருது என்னண்ணா?
ஆமாங்கண்ணா, தலையீத்து மாடு கலரு பிரீடு மடிகாம்பு இதை வச்சு தான் விலையை நிர்ணயம் பண்றாங்கண்ணா.
அதான்.
நம்மளும் கிராமத்துல விவசாயிகிட்ட கொஞ்சம் நல்ல விலை கொடுத்தா எடுக்கிறாங்கண்ணா.
ஆ. சரிங்க.
நல்ல மாடா இருக்கிறதுனால நம்மளும் காசு பாக்குறது இல்லைங்கண்ணா.
ம்.
ஒரு 2000 வச்சு போனாலும் நல்ல மாடு மட்டும்தான் எடுக்கிறாங்க.
சரி.
இந்த மாதிரி குணமான மாடு தான் எடுக்கிறாங்கண்ணா.
ஓகே ஓகே.
இடிக்கிற மாடு உதைக்கிற மாடு இந்த மாதிரி நம்ம கிட்ட அதிகமாக எடுக்கிறது இல்லைங்கண்ணா.
சரிங்க.
முடிஞ்ச வரைக்கும் தலையீத்தா இருந்தாலும் இந்த அளவுக்கு சாதுவா இருக்குது பாருங்கண்ணா.
அதான் அதான் அதாங்க.
என்னங்கண்ணா, இன்னும் கண்ணு போட்டு பாலே கறக்காத மாடு இந்த அளவுக்கு சாதுவா இருக்குதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ.
அதனால வந்து பொம்பளைக்கு யார் வேணா நாளைக்கு கண்ணு போட்டாலும் பால் கறந்துக்கலாங்கண்ணா, எந்த தப்பு வராதுங்க.
சரிங்க. ஓகே.
ஆமாங்கண்ணா. ஆனா இந்த மாடு 2 ஈத்து முடிஞ்சு இனி போட்டா 3வது கண்ணு மாடுங்கண்ணா.
ஓகே.
பல் வந்து புதுவாய்ங்கண்ணா. பல் 8 பல்லு சேர்மானம் ஆகுதுங்கண்ணா.
ஆ. சரிங்க.
புதுவாய் மாடுங்க.
ஆ.
மாடு நெத்தியில ஒரே சுழிங்க, முதுகுல சுழி சுத்தம், நல்லா மடிகாமுங்க.
ஓகேண்ணா. ம்.
மாடு வந்து இது கிராஸ் பிரீடுமாங்கண்ணா.
அதான் அதான்.
அதாவது வந்து சிந்து கிராஸ் மாடுமாங்கண்ணா இந்த மாடுங்க.
சரிங்கண்ணா.
நல்லா பால் திக்னஸா இருக்குங்கண்ணா.
ஓ.
வீட்டு பாலுக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்துங்க பால் நல்லா திக்னஸா இருக்குங்க.
ஃபேட்டு நல்லாயிருக்கும்.
ஃபேட்டு எஸ்என்எஃப் நல்லா கிடைக்குங்க.
அதான் அதாங்க.
மாடு நல்லா திக்கு செவலைங்க.
ம்.
மாடு சுழி சுத்தங்க.
சரிங்கண்ணா.
பல்லு புதுவாய்ங்க. ஆனா மாடு நல்லா சாதுவானதான் மாடு தாங்க. மாடு அப்படி குறும்பெல்லாம் எதுவும் இல்லைங்க.
அதான் அதாங்க.
தீன் தண்ணிக்கு இதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ரொம்ப வெயில் அதிகமா இருக்கிற கிளைமேட்டு கூட இந்த மாடு வந்து நல்லா ஈஸியா செட் ஆயிருங்கண்ணா.
அதான் அதாங்க.
ஹெச்எப் மாடை விடங்க இந்த மாடு வந்துங்க நல்லா வெயில் இந்த மாதிரி ஏரியாவுக்கும் கூட நல்லா செட் ஆகக்கூடிய மாடு தாங்க. கிராஸ் மாடுங்க.
அதாங்க.
கிராஸாக இருந்தாலும் நல்லா சாதுவான குணங்கண்ணா. மாடு சுழி சுத்தமான மாடு தாங்கண்ணா.
இது இது விலைண்ணா?
நான் விலை 70,000 ரூபா சொல்லுதுங்க. கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
ம். அனுசரித்து கொடுக்கலாம்.
அவங்க கிட்ட வந்து போன இது 15 லிட்டர் கறந்துருக்குதுங்க.
சரிங்கண்ணா சரிங்க.
காலையில் 8 சாயந்தரம் 7 ஒரு 15 லிட்டர் கறந்துருக்குதுங்க.
இது வந்து மூணாவது ஈத்து என்னண்ணா?
ஆமாங்கண்ணா, 2 ஈத்து முடிஞ்சு நீ போட்டால் 3வது ஈத்துங்கண்ணா.
மூணாவது.
இன்னும் மடி சுருக்கு நிறைய இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 15 நாள் பிடிக்குங்கண்ணா.
ம். சரிங்கண்ணா.
நல்லா மடி வருங்கண்ணா. நல்லா சாதுவான மாடு. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
பாய்ச்சல் இதெல்லாம் எதுவும் இல்லைங்கண்ணா. ஆனால் இது மாடு 2வது ஈத்து மாடுங்க.
ஓகேண்ணா.
பல்லு வந்துங்க இப்போ தான் 8வது பல்லு கடைசியாக விழுந்து இப்போ தான் முளைக்குதுங்கண்ணா.
ரெண்டாவது ஈத்து 8 பல்லு.
ஆமாங்க, 8வது பல்லு இப்போ தான் விழுந்து முளைக்குதுங்கண்ணா.
அதான் அதான் அதாங்க.
ஆமாங்கண்ணா, கடைப்பல்லு இப்போ தான் விழுந்து முளைக்குதுங்க.
சரிங்க.
மாடு வந்து சுழி சுத்தமான மாடுங்க. நெத்தியில ஒரே சுழி, முதுகுல சுழி சுத்தம், நல்லா மடியாமுங்க.
ஆ.
தலையீத்துலேயே காலையில 10 சாயந்தரம் 8 ஒரு 18 லிட்டர் கறந்த மாடுங்கண்ணா. நம்ம லோக்கல்ல கிராமத்துல இருந்த மாடுங்க.
சரிங்க சரிங்க.
மாடு தீன் தண்ணிக்கு யார் வேணாலும் பிடிக்கிறதுக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா.
ஓகே. அதான் அதாங்க.
மாடு நல்லா மடிக்காமுங்க. இன்னொரு 15 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
ஓகேண்ணா.
கண்ணியன் இருக்குங்க.
ம்.
இந்த இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 22 லிட்டர் கேரண்டி எதிர்பார்க்கலாங்கண்ணா.
22 லிட்டர் வருமாண்ணா?
ஆனால் கண்டிப்பாக வருங்கண்ணா. மாடு நல்லா பிரீடான மாடுங்க. நல்லா மடிக்காம இருக்குதுங்க. தலையீத்துலேயே 18 லிட்டர் கறந்துருக்குதுங்க. இன்னொரு 15 நாள் டைம் இருக்குதுங்க.
அதான் அதாங்க.
இது ரேரான கலருங்கண்ணா. நல்லா செவல வெள்ளையில நல்ல ஜெர்சியில நல்ல கலரான மாடுங்கண்ணா.
ம். இது ஜெர்சி கிராஸ் தானே?
ஆமாங்கண்ணா, ஜெர்சி கிராஸ் மாடு தாங்கண்ணா. நல்ல மாடுங்கண்ணா.
இது ஹெச்எஃப்ல வராது என்னண்ணா?
ஹெச்எப்ல வராதுங்க, ஜெர்சி கிராஸ் தானுங்கண்ணா.
Okay okay.
ஆனால் நல்ல மாடுங்கண்ணா. நல்ல கலர். இது வந்து ஒரு ரேரான கலருங்கண்ணா. கருப்பு வெள்ளையில பாக்குறேங்க, செவலையில பாக்குறோம்.
லட்சணமாக இருக்குது.
ஆனா இந்த மாதிரி ஒரு திக்கு சிவப்பு வெள்ளை கலர் மாடுல கொஞ்சம் ரேரான கலர் மாடுங்கண்ணா.
அதான். ஆனால் இந்த மாதிரி கலர் பேட்சில் வந்து ஹெச்எஃப் தானே இருக்கும்?
ஹெச்எப்புங்கிறது வந்து கருப்பு வெள்ளை அதிகமாக வர்றது ஹெச்எப்புங்க.
சரிங்கண்ணா.
இது ஜெர்சியில வந்து கிராஸுங்கண்ணா. நல்லா சிவப்பு வெள்ளை கலந்த மாதிரி வருங்கண்ணா.
அதாவது சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்லுவாங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
இல்லை, சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் ஜெர்சி சொல்கிறீங்க, அதான் கேட்குறேன்.
ஆனால் இது ஜெர்சிக்கு சேர்ந்ததாங்கண்ணா, ஹெச்எப்புக்கு சேராதுங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
ஜெர்சிக்கு தான் சேருங்கண்ணா.
சரிங்க.
ஆமாங்கண்ணா. நல்லா பியூர்.
இது ப்ரைஸுங்கண்ணா?
ஆனால் ப்ரைஸும் 1.10 சொல்லுதுங்க. கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா. மாடு ரெண்டாவது ஈத்து மாடு, சுழி சுத்தம், கறவைத்திறன் இந்த ஈத்து ஒரு 20 to 22 litre கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
சரிங்க. ஓகேண்ணா.
அது வந்து நம்ம பசுந்தீவனம் அடர் தீவனம் கொடுக்குற விதத்தை பொறுத்து இருக்குதுங்கண்ணா.
ம். சரிங்க சரிங்க.
தாலியில் கொடுக்கணுங்கண்ணா, அதுக்கு தகுந்த மாதிரிங்க.
ம்.
மாடு பெரும் மாடுங்க.
ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா. நல்லா சாதுவான மாடு. ஆண்கள் பெண்கள் குழந்தை யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாங்க.
ஆ.
அந்த சாதுவெல்லாம் நல்ல சாதுவாக இருக்குதுங்கண்ணா.
அதான் அதான்.
நம்ம கிட்ட இருக்கிற மாடு முடிஞ்ச வரைக்கும் சாது அதிகமாக இருக்குங்கண்ணா. இந்த இடிக்கிறது உதைக்கிறது அந்த மாதிரி குறும்பு பண்ற மாடு நம்ம அதிகமாக எடுக்கிறதே இல்லைங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ம்.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா, ஓகேண்ணா. அண்ணா இப்போ ஓகேண்ணா, எல்லா மாடும் விலை நிலவரம் எல்லாம் பார்த்துட்டோம்.
சரிங்கண்ணா.
அடுத்து வந்துட்டு நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கு நம்ம எப்படிண்ணா பண்ணுறோம்?
நான் டிரான்ஸ்போர்ட்டு எங்களுதே சொந்த வண்டி இருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மகேந்திரா பிக்கப் வண்டி வச்சிருக்கிறேங்க.
ஓகே.
நம்ம வண்டியில் ஒரு பெரிய மாடாக இருந்தால் 2 மாடுங்க. கொஞ்சம் சின்ன சைஸான மாடாக இருந்தால் ஒரு 3 மாடு ஏற்றலாங்க.
ஆ. ஓகே.
நம்மளே வந்து கூட மாடு தனியாக ரேட்டு முடிச்சுட்டு வண்டி வாடகை தனியாக வருங்க.
ஆ.
நம்மளே கூட பாதுகாப்பாக மாடு வாங்குறவங்க வீட்டில் கொண்டு போய் இறக்கி அவங்க கையில் கொடுக்க வரைக்கும் பாதுகாப்பாக ஒப்படைக்கிறது நம்ம பொறுப்புங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே. அண்ணா ஓகேண்ணா. இப்போ மாடுகள்லாம் நம்மள்ட்ட நிறைய மாடுகள் இருக்குது. அதே மாதிரி எப்போ வந்தாலும் மாடு எடுத்துக்கலாங்கிறீங்க.
ஆமாங்க. ஆனால் எப்போ வந்தாலும் நம்ம இடத்துல வந்துங்க ஒரு 15 மாடு குறையில்லாமல் எப்பவுமே இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஹெச்எப் மாடு நம்ம இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
ஓகே.
நல்ல பிரீடான மாடுங்க. கிராமத்தில் விவசாயிகிட்ட நம்ம நேரடியாக வாங்கி தான் விற்கிறோங்க.
சரிங்கண்ணா.
அதனால எப்பவுமே நம்ம இடத்துல நல்ல மாடுக ஒரு 15 மாடு எப்பவுமே விற்பனைக்கு ரெகுலராக இருக்குங்கண்ணா.
சரிண்ணா. ஓகே.
எப்போ வந்தாலும் யார் வந்தாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ வந்துட்டு மாடுகளில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வருது, இந்த மாதிரி விவசாயிங்க வந்துட்டு இல்லை மாடு உதைக்குது இடிக்குது.
சரிங்க. அண்ணா 100க்கு 99% உதைக்கிற மாடு நாங்கள் எடுக்க மாட்டோங்கண்ணா.
இல்லைண்ணா, அதாவது இப்போ இது வந்து மிஷினரி கிடையாது, இது வந்து ஒரு உயிர் தான்.
சரிங்க. கண்டிப்பாங்க.
அது வந்து ஏதோ ஒரு தவறு பண்ணுதுன்னா அந்த தவறை வந்து மாற்றி கொடுப்பீங்களா இல்லை எப்படிண்ணா?
சரிங்க. நான் மாற்றி கொடுக்கறதுனா நம்ம வந்து அதிகபட்சம் சென்னையில் எடுக்கிறேங்க.
ஆ.
அதனால நம்ம இடத்துல வந்து அவங்க எல்லாமே செக் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓ.
சுழியாவது, பல்லு, காம்பு, 4 காம்புல பால் வர்றது, ஆண்கள் பெண்கள் எல்லாம் பிடிச்சு பார்த்து என்னென்ன செக் பண்றாங்களோ எல்லாம் நேர்ல வந்து கூட செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிண்ணா. ஆ. இல்லை, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, மாடு வந்து கண்ணு மாடாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
சென மாடாக இருந்தால் இங்கேருந்து அவ்வளோ தூரம் ஏற்றிட்டு போகிறோம் ஏற்றிட்டு வரோம் எல்லாமே.
அதனாலதான் நம்ம வந்துங்க ஒரு கண்ணு ஈன்ற கண்டிஷன்ல வாங்குறது இல்லைங்கண்ணா.
ஆ.
ஒரு 20 நாள் முன்னாடி வாங்கிட்டோம்னா நம்ம இங்கிருந்து ஒரு 100 கிலோமீட்டர் போனா கூட எந்த பாதிப்பும் இல்லாம பத்திரமா போய் அவங்க இடத்துல ஒரு 10 நாள் இருந்து பழகி மறுபடியும் கண்ணு போட்டுருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறக்காக தான் ஒரு 15 நாள் 20 நாள் டைம் இருக்கிற மாடுக பார்த்து எடுக்கிறாங்கண்ணா.
ம். ஆ. சரி. ம்.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா சரிண்ணா. ஓகே. அதனால நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, மாட்டில் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. அப்போ
அண்ணா 100க்கு 99% இப்போ கம்ப்ளைண்டான மாடு நாங்கள் வாங்குறது இல்லைங்க, விற்கிறது இல்லைங்க.
அது வாங்கினாலும் உங்களுக்கு தலைவலி தானே.
அதுல 100ல ஆமாங்கண்ணா. அதனால வந்து எல்லா மாடும் நீங்க பார்த்த மாடு எந்த மாடுமே வந்துங்க போய் காம தொட்டா இடிக்கிறதோ உதைக்கிறதோ அந்த மாதிரி குறும்பு பண்ற மாடு நம்ம முடிஞ்ச வரைக்கும் எடுக்கிறது இல்லைங்க.
சரிங்கண்ணா.
அப்படி இதா இருந்துச்சுன்னா இங்க லோக்கல்ல விற்க மாட்டேங்கண்ணா.
ஓகே ஓகே. ம்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
நீங்க நேர்ல வந்து எல்லா மாடு காம்பு சுழி பல்லு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைங்கண்ணா.
அதான் அதான்.
எல்லா மாடுமே முடிஞ்ச வரைக்கும் சாதுவான மாடுங்க.
ம்.
ஏங்க இப்போ கண்ணு போட்டு தான் கறக்கிறது தெரியுங்கிறது இல்லைங்க.
சரிங்க சரிங்க.
பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சாதுவா இருக்குங்க. இதுதான் கேரண்டிங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா. இது வந்து பாருங்க எந்த அளவுக்கு சாதுவா இருக்குது அப்படிங்கிறது அதை வச்சு தான் நம்மளும் முடிவு பண்றாங்கண்ணா.
ம். ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாங்க. இது எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பிரீடான மாடுங்கண்ணா. அந்த மாதிரி குறும்பு பண்ற மாடு இல்லைங்க.
ஆ.
கொஞ்சம் கிராஸ் மாடு, நாட்டு கிராஸ், இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸ் மாடு கொஞ்சம் குறும்பு பண்ணுங்க.
சரிங்கண்ணா.
இதுக்கெல்லாம் நல்லா பிரீடான மாடுங்கிறனால அந்த அளவுக்கு குறும்பு இருக்காதுங்கண்ணா.
மேக்ஸிமம் கொஞ்சம் கிராஸ் மாடுங்க கொஞ்சம் குரூம் பண்ண அவ்வளோதான்.
கண்டிப்பாங்கண்ணா. கிராஸ் மாடுங்கும் போது அது கொஞ்சம் குறும்பு பண்ணுங்க.
ம்.
இதெல்லாம் நல்லா பிரீடான மாடுங்க, அந்த மாதிரி குறும்பு பண்ணாதுங்கண்ணா. கொஞ்சம் சாதுவா இருக்குங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகேங்க.
நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
சரிங்கண்ணா.
அதாவது விவசாயி பண்ணாலும் சரி, வியாபாரி பண்ணாலும் சரி, இல்லை பண்ணக்காரவங்க பண்ணாலும் சரி, நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் கால் அட்டன் பண்ணிவிட்டு சரியான முறையில் ரெஸ்பான்ஸ் கொடுங்க.
சரிங்கண்ணா. அண்ணாங்கண்ணா.
சரிங்கண்ணா. வரவங்களுக்கு சரியான முறையில் ரெஸ்பான்ஸ் பண்ணிவிட்டு நல்ல மாடுகளை அவங்களுக்கு தேர்வு பண்ணி கொடுங்க.
சரிங்க அண்ணா. கண்டிப்பா நம்ம இடத்துல வந்து கேரண்டியா நல்ல மாடு எப்போதும் இருக்குங்கண்ணா. ஒரு 15 மாடு குறையில்லாம நம்ம இடத்துல மாடு இருக்குங்க.
ஆ.
எப்போ வந்தாலும் நேர்லயே வந்தா கூட பார்த்து எல்லாம் தெளிவா பார்த்து எடுத்துட்டு போலாங்கண்ணா. ஒன்றும் பயப்பட வேணாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரிங்களாண்ணா. திருப்பூர் avinashi, அவினாசிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் thekkalur நம்ம இடங்க. நம்ம இடம் வந்துங்க ஈரோடு டு திருப்பூர் கோவை பைபாஸில் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வர டிஸ்டன்ஸில் தான் இருக்குதுங்கண்ணா. ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
எப்போ வேணாலும் யார் வந்தாலும் நேரில் பார்த்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே, நன்றிங்கண்ணா.
அண்ணா ரொம்ப நன்றிங்கண்ணா.
Thank you. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.